கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டத்தில் தான் வாழ்றீங்கன்னு தெரியுங்க. இனிமேலாவது உங்களுடைய வாழ்க்கை வளமாகவும் நலமாகவும் இருக்கணும்னு சொல்லி தெய்வங்களை வணங்கி இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேங்க. கும்பராசி எல்லாருக்கும் கொடுத்து கொடுத்து சிவந்த கைகளுக்கு சொந்தக்காரங்க. தனக்குன்னு இவங்க எதுவுமே எடுத்து வச்சது கிடையாது. சுயநலம்னா என்னன்னு தெரியாது. வெள்ளை மனசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உங்களுக்கு தாங்க பொருத்தமாகும். ஏன்னா அந்த அளவுக்கு மனசு தூய்மையாக வச்சிருப்பீங்க. மனசுல என்ன தோணுதோ அதை பட்டு படார்னு பேசுவீங்க. மனசுல தோன்றதே கூட நியாயத்துக்கு புறம்பா ஒரு விஷயமும் இருக்காது. இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட கும்பராசிக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க. எண்ணி 7 நாட்களுக்குள்ள உங்க வாழ்க்கையில ஒரு 8 மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுதுங்க. நீங்க கூட பல நாள் யோசிச்சிருப்பீங்க, நமக்கு மட்டும்தான் இப்படியா, இல்ல கும்பராசியில பிறந்த எல்லாருக்குமே இப்படியான்னு கூட யோசிச்சிருப்பீங்க. ஆனா கும்பராசியில் இருக்கக்கூடிய அனைத்து நட்சத்திரக்காரருடைய வாழ்க்கையிலையுமே பெரும்பாலான பிரச்சனைகளும் ஒரே மாதிரி தாங்க இருக்கும். இந்த 8 பிரச்சனைகள் தீர்வதன் காரணமா கும்ப ராசிகளுடைய வாழ்க்கை நிலையில மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. குறிப்பா இந்த பதிவுங்கிறதே உங்களுக்கு உங்களை பத்தின சில சூட்சமங்களை சொல்லக்கூடிய ரகசிய பதிவுனே சொல்லலாங்க. ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் 9 நவகிரகங்களுடைய அமைப்பை பொறுத்துதாங்க நமக்கு நல்லதும் கெட்டதும். இந்த மார்ச் மாதத்துடைய தொடக்கம் வரைக்குமே ஒரு சில கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் அவங்க மாற்றம் ஆக போகிறாங்க. இதன் காரணமாக தாங்க கும்ப ராசிகளுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது. அதுக்கு முன்னாடி சாணக்கிய தனத்தால சாதனை புரியக்கூடிய சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசிக்காரர்களுக்கு நம்ம எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்னங்க? நம்ம ஏன் கடவுள்கிட்ட வந்துட்டு வேண்டுதலை வைக்கிறோம், கடவுள் ஏன் நம்ம வணங்குறோம் அப்படின்னா, அதாவது தீமைகள் எதுவுமே நம்மளை நெருங்காம பாதுகாக்கிறதுக்கும், ஆல்ரெடி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நம்மளை விட்டு விலகிறதுக்கும், நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள் நிறைவேறுவதற்கும், குறிப்பா வீட்டில் சுபகாரியங்கள் தொடர்ந்து நடக்கிறதுக்கு மட்டும்தான் நம்முடைய நோக்கம். தெய்வத்துக்கிட்ட அதுதான் வேண்டுவோம். பெரும்பாலான பக்தர்கள் எல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டது என்னன்னாக்க இதுதான் இருக்கும். தன்னுடைய நலத்துக்காகவும் தன்னுடைய குடும்பத்துடைய நலத்துக்காகவும் வேண்டுவோம். இதுல பார்த்தீங்கன்னாக்க இன்னும் கொஞ்சம் உயர்வான எண்ணங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்க, ஊர் உலகம் நல்லா இருக்கணும், மழை மாறி பெய்யணும்னு வேண்டுவாங்க. ஸோ இதில் கும்பராசிகள் எதில் வருவாங்க அப்படின்னாக்கா கடைசியாக நான் சொன்ன விஷயத்துல தான் வருவாங்க.
தனக்குன்னு வேண்டுறதுல மட்டும் இல்லாம உலகமே நல்லா இருக்கணும், உலகமே செழிப்பா இருக்கணும்னு நினைக்கிறதுல கும்பராசிக்காரர்கள் குணம் படைத்தவர்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க அணு தினமும் வணங்க வேண்டிய தெய்வம் வினைகளை தீர்க்கக்கூடிய விநாயக பெருமான், முழு முதற்கடவுள் விநாயக பெருமான். இவரை நீங்க வழிபாடு செய்யாம உங்களுக்கு எந்த நாளும் சிறப்பான அழகான நாளா முடியாதுங்க. இப்ப உங்களுக்கான பலன்களை சொல்லணும்னா கூட நான் இவரை வணங்கி தாங்க தொடங்கணும். ஓம் கம் கணபதியே நமக. இந்த மந்திரத்தை யார் ஒருத்தவங்க தினமும் சொல்லிக்கிட்டு வரீங்க, உங்க வாழ்க்கையில தீமைகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் நெருங்கவே நெருங்காது. அப்படி தீமைகள் உங்களை நோக்கி வருதுன்னா கூட உங்களுக்கு பாதுகாப்பு உண்டு. அதோட உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிர்மறை விஷயங்கள் அனைத்துமே உங்களை விட்டு விலகும். புதிய செயல்பாடுகளா இருக்கட்டும், புதிய சுபகாரியங்கள் துவங்குறதா இருக்கட்டும், இந்த மந்திரத்தை சொல்லிட்டு தொடங்குனீங்க அப்படின்னாக்க அந்த காரியங்கள்ல உங்களுக்கு வெற்றிகரமா முடியுங்கிறதுல சந்தேகமே வேண்டாம். தடைகளை நீங்கி வெற்றிகளை தரக்கூடியவர் தான் இந்த விநாயக பெருமான். புரியுதுங்களா? அதே மாதிரி இவர்கிட்ட நீங்க நம்பிக்கை வச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விநாயக பெருமானே என்னுடைய கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாத்தையும் நீ போக்கிடு, எனக்கு தெரியும் உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, உன்னை தவிர்த்து எனக்கு வேற எந்த தெய்வமும் எனக்கு துணை இல்லைன்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை முடிஞ்சதுன்னு எழுதி வச்சுக்குவோம். புரியுதுங்களா? கடினமான காரியத்தை கூட சிம்பிளா முடிச்சு கொடு. அதுதான் நிறைய பதிவுகளில் நான் சொல்லியிருப்பேன். ஸ்மார்ட் ஒர்க் வேணும்னு நினைக்கிறீங்களா? என்னால் உழைக்க முடியாது, ஏதாவது ஒரு மிராக்கிள் என்னோட வாழ்க்கையில் நடக்கணும்னு நினைக்கிறீங்களா? கட்டாயம் போய் விநாயகர் பெருமானுக்கு தீபம் போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, போங்க, அவர் பார்த்து பாருங்க அப்படின்னு நான் நிறைய பேருக்கு சொல்லியிருப்பேன், நிறைய பதிவுகளையும் சொல்லியிருப்பேன். ஆனால் ஒரு சிலர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, என்னது விநாயகர் பெருமான் வழிபாடு செய்யணுமா? அப்படி அவர் எங்கே நான் வழிபாடு செஞ்சால் என் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வருமா? அவருக்கே கல்யாணம் ஆகலை, ஒன்றும் இல்லை, என் குடும்ப கஷ்டம் போய் அவருக்கு தெரியுமா? அப்படியெல்லாம் ஒரு சிலரெல்லாம் பேசுவாங்க. இதெல்லாம் ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, கஷ்டத்துலேயும் ஒரு நகைச்சுவையோட பேசுகிறவங்க சொல்லக்கூடிய விஷயம். இது தவறாக நினைக்க வேண்டாம். அப்படி நினைக்கிறவங்களுக்கு ஒரு விஷயம் நான் சொல்கிறேங்க. விநாயக பெருமானை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமானுக்கு திருமணத்துக்கு உதவி செஞ்சவர் இவர் தான். அதே மாதிரி தேவர்களுக்கு ஒரு பிரச்சனைனா, தெய்வங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா இவராக வாலண்டியராக போயிட்டு அந்த பிரச்சனையில இன்வால்வ் ஆகி அதை சரி செய்யக்கூடியதும் இவர் தான். அப்பா அம்மாவுக்கு பாதுகாப்பு தரக்கூடியவரும் இவர்தான்.
குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும், சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது, திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும், குழந்தை பேரு கிடைக்கணும், எல்லா விதங்கள்லையுமே உயர்வு கிடைக்கணும்னா விநாயகர் பெருமானை வழிபாடு செய்தால் சகல சௌபாக்கியங்களும் கிட்டும். அதில் சந்தேகமும் உங்களுக்கு வேணாம். ஆனால் எல்லாருடைய எண்ண போக்கு எப்படி இருக்குன்னா, எங்கேயாச்சும் தூரமாக தெரியாத ஒரு பேரில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலை சொல்லுங்கள், அங்கே போய் நான் வழிபாடு செஞ்சுட்டு வந்தாதான் எனக்கு வந்து நல்லது நடக்கும், அப்படி எனக்கு ஒரு நம்பிக்கை வரும். நீங்கள் என்னமோ தெருவுக்கு தெருவு இருக்கக்கூடிய சாமியை சொல்கிறீங்க, அது மட்டும் எங்கே பார்த்தாலும் செவுத்துல கூட அடித்து வச்சுருக்காங்க, அவரை போய் கும்பிட்டா என்னோடய வாழ்க்கை நிலை மாறுமா, அதெல்லாம் இல்லை, இந்த பிள்ளை சும்மா பொய் சொல்லிட்டு இருக்கு அப்படின்னு எல்லாம் ஒரு சிலர் பேசுகிறீங்க. எல்லாருக்குமே ஒரு விஷயம் சொல்கிறது என்னென்னா, தெய்வங்களுடைய வழிபாடுங்கிறது எளிமை தான், புரியுதுங்களா? உங்களுடைய தனிப்பட்ட பிறப்பு ஜாதகத்தை வச்சு வேணால் உங்களுக்கு நாங்கள் பரிகாரத்தை வந்து மாற்றி சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ஜாதக கட்டம் அப்படிங்கிறது மாறுபடலாம். ஆனால் கும்பத்திற்கு நாங்கள் பொதுப்படியாக சொல்கிறப்ப நம்ம சொல்லக்கூடிய தெய்வங்கள் உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடியவர்கள் தான், உங்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடியவர்கள் தான். அப்படி பார்க்குறப்ப கும்பராசிகளுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் சிறப்பாக இருக்கணும், கஷ்டமான விஷயங்கள்லாம் இருந்து வெளிவரணும், விடுதலை கிடைக்கணும், மன நிம்மதி கிடைக்கணும், இப்படி அனைத்திற்குமே வழி பிறக்கணும் அப்படின்னா விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யணும். அனுதினமும் அவருக்கு பிடிச்ச மாதிரி அருகம்புல் மாலையிட்டோ மஞ்சள் குங்குமம் படைத்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அந்த நல்லெண்ணெயில் ஒரு வெட்டி வேரை சேர்த்துக்கோங்க. அந்த திரி இருக்கு இல்லைங்களா, அந்த திரியில வெற்றி வேர் சேர்த்து தீபம் ஏற்றி பாருங்க. அந்த தீபம் ஏற்றுவதன் காரணமாக வெற்றி வேர் வைத்து நீங்கள் விளக்கேற்ற வெற்றிகள் உங்களுக்கு தொடரும், புரியுதுங்களா? அது மாதிரி ஓம் விநாயகர் பெருமானே போற்றி போற்றி இவருடைய மந்திர சொல்ல 11 முறை சொல்லணும். இப்படி தொடர்ந்து 7 நாட்கள் இந்த வழிபாடு நீங்கள் செய்யணும். அதே மாதிரி தினமுமே அந்த வெட்டி வேரை வந்து மாற்றிடுங்க, புதுசாக தான் அதை பண்ணணும். அதே மாதிரி தினமும் அவருடைய பாதத்தில் அருகம்புல் ஒரு கைப்பிடி அளவு வச்சு கும்பிட்டு தினமும் மந்திரத்தை சொல்லி வர உங்களுக்கு நினச்சது எல்லாமே நடக்குங்க. அதே மாதிரி அவருக்கு நெய்வேத்தியமாக உங்களால் முடிஞ்சதுன்னா அவருக்கு பிடிச்ச மோதகம் வச்சு படைக்க முடிஞ்சால் படைங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் 2 ஏலக்காய் கொஞ்சம் தண்ணி இதை மட்டும் வச்சு படைச்சாலே போதும். நீங்கள் என்ன வேண்டீங்களோ அது நடக்கும், நிச்சயம் நிறைவேறுங்க. விநாயகர் பெருமான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்கு இதை தாண்டி ஏதாவது மந்திரம் இருக்கா சொல்லணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது கண்டிப்பாக இருக்குங்க. ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தன் பிரச்சோதயா. இந்த மந்திரத்தை உங்களால் உச்சரிக்க முடிஞ்சால் உச்சரிங்க. விநாயகர் பெருமானுடைய காயத்ரி மந்திரம் இது, சரிங்களா? இதையும் 11 முறை சொல்லலாம். அனுதினமும் இப்படி விநாயகர் பெருமான் கிட்ட வழிபாடு செஞ்சிட்டீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட கொம்பாதி கொம்பன் வந்தாலும் உங்களை யாராலும் வீழ்த்த முடியாது, புரியுதுங்களா? விநாயகர் பெருமான் என்ன செய்வார் தெரியுமா? உங்களை யாராவது வீழ்த்தணும்னு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய வீழ்ச்சிக்கு வழிவகுத்துருவார். உங்களை ஒருத்தவன் அடிக்கிறான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவனை அடுத்த செகண்ட் கீழே வீழ்த்திடுவாருங்க. உண்மையான பக்தியோட நம்முடைய விநாயகர் பெருமான் கிட்ட சரணாகதி அடைஞ்சிருங்க. நீயே துணை, என் வாழ்க்கையை நீ பார்த்துக்கோ அப்படின்னு ஒப்படைச்சிடுங்க. அன்றாட வேலைகளை நீங்கள் பார்த்துட்டு போயிட்டே இருங்க. நடக்கிறது எல்லாமே நல்லது கெட்டது வந்தாலும் அது ஓடி ஒளிஞ்சிருங்க.
கும்பராசியை பொறுத்த வரைக்கும் விநாயகர் பெருமான் துணை. சரி, இப்போ கும்பராசிக்கான பலன்கள் பார்க்கலாமா? அம்மா, அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களே எங்களுக்கு ஒரு நல்ல வெளிச்சம் வரணும்னு நீங்கள் சொல்லியிருக்க, நல்ல ஒரு மாற்றம் வரும்னு நீ சொல்லியிருக்க, என்னோட பிரச்சனைகள்லாம் தீரும்னு சொல்லியிருக்க, எப்படிம்மா நீ எனக்கு பலன் சொல்லுவ? கும்பராசி எடுத்துக்கிட்டோம்னா எத்தனையோ கோடான கோடி பேர் இருப்பீங்க. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து ஏதாவது ஒரு பேரில் ஏதாவது ஒரு ஊரில் வாழ்ந்துட்டுருக்கோம். எங்கள் ஜாதகம் உனக்கு தெரியுமா? எப்படி எங்களுக்கு நீ பலன் சொல்கிற அப்படின்னா, கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சதய நட்சத்திரம் poorattathi நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம். உங்களுக்கு எல்லாருக்குமே என்னால் பொது பலன்கள் சொல்ல முடியும். ஏன்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ராசியில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே உட்கார்ந்துருக்காங்க அதை பொறுத்து நான் பலன் சொல்லிடுவேங்க. மேக்சிமம் நல்லா சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் உங்களுக்கு பொருத்தமாகும். கிரக நிலை ராசியை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான், அவர் கூடிய சனீஸ்வர பகவான், உங்களுடைய அதிபதி சூரிய பகவான். அவர் யாருங்க? நவ கிரகங்களுடைய தலைவன். இவங்க ரெண்டு பேரும் கூட்டணியில் உங்களுக்கு சாதகமா பாதகமா? அதே மாதிரி தன வாக்கு குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், இவங்க 3 பேருடைய கூட்டணி உங்களுக்கு சாதகமா பாதகமா? அடுத்து சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான், பஞ்சமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் இருக்காரு, அவரும் வக்ர கதியில இருக்காரு. அடுத்து அஷ்டமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ராகு பகவானுடைய தம்பின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிழல் கிரகம், பாம்பு கிரகம்னு சொல்லக்கூடிய கேது பகவான் வலம் வராரு. இதை பொறுத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய 8 பிரச்சனையில முதல் பிரச்சனை, எதை பண்ணாலும் அது நமக்கு கெட்டதா வரும், நம்ம நல்லதுன்னு போவோம், அது கெட்டதா வந்திருக்கும். ஸோ அப்படி நமக்கு ஒரு நல்லது நடக்காதுன்னு நினச்சி உங்களுக்கு இனி எல்லாமே எல்லா வகைகளுமே எல்லாமே நன்மையை உண்டாக்கும். இந்த கும்பராசிக்காரங்க எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி எல்லாமே நல்லதுக்கே. இவ்வளவுதானா உன்னால் கொடுக்க முடியும், கடவுளே போதுமா, இன்னைக்கு இவ்வளோ என்னை சோதிச்ச அப்படி எல்லாம் ஒரு சில நேரங்களில் மனசு வெறுத்து பேசியிருப்போம். கவலைப்படாதீங்க, இந்த வருத்தங்கள் எல்லாம் வெளிச்சத்துக்கும் பிறந்துருச்சுங்க. முதல் விஷயம் சரியாயிடுச்சு. இரண்டாவது விஷயம், எப்போ பாரு மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய உங்களுக்கு சொல்லுவாங்க, இவனுக்கு 1008 கஷ்டம், இவன் வந்துட்டா மற்றவங்களுக்கு உதவி செய்கிறான் அப்படின்லாம் பேசியிருப்பாங்க. அப்பையும் அந்த மற்றவங்களுக்கு உதவி செய்கிறத மன திருப்தி அப்படிங்கிறத உணர்ந்து 10 பேர்கிட்ட பிச்சை எடுத்தாவது கூட உதவி செஞ்சிருப்பீங்க. இப்படிப்பட்ட குணம் படைத்த உங்களுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உயர்வான நிலை கடவுள் கொடுக்குறாங்க. இத்தனை நாளாக வந்து மனசில் நினைக்கிறீங்க மற்றவங்க உதவி செய்யணும் உதவி செய்யணும், ஆனால் நீங்கள் உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்கள் கையில் வருமானம் இருக்கும், தாராளமாக உதவி செய்யுங்க. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் இப்போ உயரப்போகுது. அடுத்து மூன்றாவது விஷயம், உடல் உழைப்பு அதிகமாகும். அதற்கேற்ற அங்கீகாரம் இல்லை, உழைப்புக்கேற்ற வருமானம் இல்லை. நானும் எவ்வளவுதான் உழைக்கிறது, ஒரு பைசா கூட கையில் நிற்க மாட்டேங்குது. இப்படி இருந்த குடும்பத்துடைய நிலை இனி உங்களுடைய உடல் உழைப்புக்கு தகுந்த மாதிரி உயர்வும் இருக்கு, உழைப்புக்கேற்ற அங்கீகாரமும் இருக்கு, உழைப்புக்கேற்ற வருமானமும் இருக்கு. ஓகேங்களா? மூன்றாவது பிரச்சனை சரியாகுது. அதே மாதிரி எது செஞ்சாலும் சரி, குறிப்பா சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு ரொம்ப போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க. கடைசியில வந்து சுபகாரிய பேச்சுவார்த்தை எடுத்தாலே போதும் சண்டை சச்சரவுன்னு வரும், மனஸ்தாபம் வரும். இப்படி இருந்த நிலையில இனி வரக்கூடிய நாட்கள்ல வீட்டில் வந்து சுப காரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக நடக்க போகுது. இனி உங்களுக்கு வரக்கூடிய செலவுகள் எல்லாமே சுப செலவுகளாக மாறப்போகுது. நான்காவது, சொந்தமாக தொழில் பார்க்குறோம், வியாபாரம் பார்க்குறோம் அப்படின்னாக்கா அதில் நிறைய போட்டி பொறாமல் இருந்திருக்கும். நம்ம இந்த தொழிலை மூடிட்டு போகக்கூடிய அளவுக்கு நெருக்கடிகள் கொடுத்துருப்பாங்க. அந்த தொழிலில் வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் இப்போ மறையுதுங்க. வியாபாரம் பெருகும், போட்டிகள் மறையுது. அடுத்து உத்தியோக பணிகள் இருக்கிறவங்க கடினமான பணிகளை செய்வீங்க. அந்த கடினமான வேலைக்கு தகுந்த மாதிரி பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கட்டாயம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ற வெற்றி உண்டு. அடுத்து வண்டி வாகனம் மாற்றுவீங்க. புதுசாக வீடு கட்டுறதுக்கான யோகம் இருக்குது. சொத்து சேர்க்கைக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பம்னா குடும்பத்திற்கு உசுறு. குடும்பத்தை தாண்டி எதுவுமே கிடையாதுங்க. அப்படியே குடும்பத்தில் அமைதி இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே மனஸ்தாபங்கள் நீங்கி ஒற்றுமை பலப்படும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஏற்கக்கூடாது. அடுத்தவங்க சொல்கிறதையும் நம்பக்கூடாது. இதை வந்து தவிர்த்தரணுங்க. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீங்க. அரசியல் துறையில் இருக்கீங்க அப்படின்னாக்கா ஆன்மீக பயணம் போவதில் விருப்பம் உண்டாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ஆர்வம் கூடும். இருந்தாலும் வந்து கவனமாக பாடங்களை படிங்க. விளையாட்டு போக்கை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு சாதகமான இடங்களாக நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய இடங்களாக பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது வீண் விவகாரம். அதாவது மற்றவங்களுடைய விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது தான் சொல்கிறேங்க. இதை விட்டு விலகி நிற்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. யாருக்காவது பண உதவி செய்கிறீங்க, அதே மாதிரி யாருக்காவது பணம் வாங்குறதுக்கோ கொடுக்கறதுக்கோ வந்து ஜாமீனுக்கு நிற்கிறீங்க அப்படின்னாலும் அதுலேயும் கும்பராசிக்காரர்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும். முக்கியமாக யாருக்காவது உதவின்னு நீங்கள் போகிறீங்க, இல்லை யாராவது உதவி கேட்டு உங்ககிட்ட வராங்க அப்படின்னாவே அது உங்களுக்கு வில்லங்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? அதாவது பிரச்சனைகள் சால்வ் ஆகிறதை விட நீங்கள் ஒரு சில விஷயங்களை கவனமாக இருக்கணும். சிறப்பான விஷயம்தான். திரும்பவும் சொல்கிறேங்க, அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ஏற்றம் உண்டு. குடும்பம் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வருது. தொழில், குடும்பம் எந்த ஒரு விஷயத்தையுமே இப்போ அது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரப்போகுதுங்க. உடல் ஆரோக்கியமும் சீராக போகுது. உங்களை ஒதுக்குனவங்க எல்லாம் இப்போ உங்ககிட்ட உதவி கேட்டு வந்து நிற்பாங்க. உங்களை வருத்தப்பட வச்சவங்க எல்லாம் வருந்தி நிற்பாங்க. அதே மாதிரி வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டுங்க. திருமணத்தில் இருந்த தடைகள் விலகுது. திருமண வரன்கள் கைகூடி வருதுங்க. அதே மாதிரி எந்த ஒரு நல்லதையும் கெட்டதையும் யார்கிட்டையும் வந்துட்டு ஆலோசனை பண்ணாதீங்க. இப்போ சப்போஸ் நீங்கள் ஒருத்தவங்க கிட்ட விவாதிக்கிறீங்க அப்படின்னாக்கா, நீங்கள் ஒரு நல்லது கெட்டதை பேசுகிறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய நல்லது உங்களுக்கு கெட்டதாக மாற்றுவாங்க. கெட்ட விஷயத்தை இன்னும் கெட்டதாக மாற்றி விட்டுருவாங்க. அதே நேரத்தில் கும்பராசிக்காரங்க ரெண்டு விஷயத்தில் கவனமாக இருக்கணுங்க. உணவு மற்றும் ஆரோக்கிய விஷயத்தில் சிறப்பு கவனம் செலுத்தணும். வண்டி வாகனம் ஓட்டுறப்ப வேகத்தை குறைத்து அக்கம் பக்கத்தில் பார்த்து ரொம்ப சூதானமாக வண்டி ஓட்டுங்க. காரணம் கேட்டிங்கன்னா, ஏன்னா சின்னதாக காயங்கள் படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். கும்பராசிக்காரர்களுக்கு பெரும்பாலான பிரச்சனைகள் தீர்ந்தாலும் ஒரு சில விஷயங்கள் கவனமாக இருக்கணும்னு சொல்றது சங்கடத்தை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். ஆனால் முன்ன இருந்த மாதிரி ஒரு நாளும் உங்களுக்கு இருக்காதுங்க.
ஏன்னா ஒவ்வொரு நாளுமே ரொம்ப கஷ்டப்பட்டு கடந்திருப்பீங்க. ரணரணமாக நரகத்தை தாண்டி வர மாதிரி ஒவ்வொரு நாளும் கடந்திருப்பீங்க. அப்படி ஒரு நாள் திரும்ப உங்கள் வாழ்க்கையில் வராது. தைரியமாக இருங்க. ஸோ இப்போ பார்த்தது பொது பலன்களா, இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். ராசிக்குள்ள சனி பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால வேலை, வியாபாரம், தொழில் இதெல்லாம் அக்கறை கூடுங்க. புதிய முயற்சிகளை வெற்றி உண்டு. ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் யாரையும் நம்பி ஒப்படைக்க கூடாது. எந்த ஒரு விஷயத்திலுமே யாரையும் நம்பி நீங்க இறங்கவும் கூடாது. அடுத்ததா சதய நட்சத்திரம், ராகு சூரியன் இவங்களுடைய சஞ்சாரம்ங்கிறது உங்களுடைய செயல்பாடுகள்ல கவனத்தை செலுத்த வைக்குது. பண விவகாரங்கள்ல வரவு இருந்தாலும் அந்த விஷயங்கள்ல எச்சரிக்கை அவசியம். அடுத்து குரு பகவானுடைய பார்வைங்கிறது உங்கள் உடல் ஆரோக்கியத்தை சீராக்க வைக்குது, செல்வாக்கை உயர்த்தி வைக்குதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் தடைகள் விலகி முன்னேற்றத்தை அடைய போறீங்க. அடுத்து poorattathi நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம். குருவுடைய பார்வையினால தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நெருக்கடிகள் நீங்குது. புதுசா இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, அது சம்மந்தப்பட்ட முயற்சிகள்லையும் வெற்றி உண்டு. பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை கூடுதுங்க. புதிய முயற்சிகள் கூட வெற்றி அடைய போறீங்க. ஸோ நட்சத்திர பலன்களும் பெரும்பாலும் கும்பராசிக்கு சாதகமாக தான் இருக்கு. இப்போ பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்களை தாண்டி பரிகாரம் என்னங்கிறத பார்த்துடலாங்க. அனுதினமும் கும்பராசிக்காரங்க அனுமனை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும். இரண்டாவது பரிகாரங்க, வியாழக்கிழமைகள்ல ஆஞ்சநேய பெருமானுக்கு வெண்ணெய் சாற்றி வணங்கி வர, அதுவும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய எல்லா கஷ்டங்களும் நீங்கும். குறிப்பா பொருளாதாரத்துல மேம்பாடு உண்டு, தன்னம்பிக்கை தைரியம் கூடும், உடல் வலிமை மேம்படுங்க. மூன்றாவது பரிகாரங்க, வயதானவங்களுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க. அதே மாதிரி நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு உதவி செய்வதனால, வாயில்லாத ஜீவன்களுக்கு உணவளிப்பதனால எல்லா சங்கடங்களும் உங்களை விட்டு விலகும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். குடும்பத்துல சுபிக்ஷம் உண்டாகும். திரும்பவும் சொல்றேங்க, இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே கும்பராசியுடைய வாழ்க்கை நிலையை சீர் செய்வது எப்படிங்கிறத உணர்த்தி இருக்கு. திரும்பவும் சொல்றேங்க, லிஸ்ட் போட்ட மாதிரி உங்களுடைய சாதகங்கள் என்ன, நீங்க கவனமா இருக்கக்கூடிய இடம் என்னங்கிறத சொல்றேன். மனசுல நிறுத்திக்கோங்க. சாதகமான விஷயம் என்ன தெரியுங்களா? சுக்கிர பகவானும் குரு பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. இதனால தொழில் வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு லாபகரமா இருக்க போகுது. புதுசா வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, சொத்து சேர்க்கைக்கும் வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்குது. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்குது. பெற்றோரால நன்மைகள் உண்டு. குடும்பத்தோட குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்குதுங்க. அடுத்ததா கவனமா இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தோம்னாக்கா பங்கு சந்தை, இந்த மாதிரியான விஷயங்களை கவனம் தேவை. அதுவும் அதிகமா முதலீடு பண்றீங்க அப்படின்னாக்கா யோசிச்சுக்கோங்க, ஏன்னா கஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி மேல் அதிகாரிகளால அழுத்தம் வரும், வேலை விட்டு போயிடலாங்கிற எண்ணம் கூட தோணும். ஆனா இந்த இடத்துல தான் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி முன்கோபத்தை குறைச்சிக்கணும். அவசர முடிவெடுக்கிறத சுத்தமாக விட்டுடணும். யாரையும் நம்பக்கூடாது. இதை மட்டும் கும்பராசிக்காரங்க செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு குறையும் வராது. வந்த துன்பமும் சரி, வரக்கூடிய துன்பமும் சரி விலகி நிற்கும்.
இவன் எல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்காண்டா, திட்டமிட்டு வேலை பார்க்குறாண்டா, இவனெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாதுங்கிற அளவுக்கு கஷ்டங்களும் துன்பங்களும் கரைந்து ஓடும். தெய்வங்களுடைய அனுகிரகத்தினால உங்களுடைய வாழ்க்கை நிலையில உயர்வு உண்டு, ஏற்றம் உண்டு. ஏமாற்றத்திற்கு வாய்ப்பே இல்லாத அடுத்த நாட்களை பயன்படுத்திக்கோங்க, நல்லதே நடக்கும். அதே மாதிரி கும்பராசிக்காரர்கள் அணு தினமும் வீட்டை விட்டு வெளியில போறீங்க அப்படின்னா அதற்கு முன்னாடி உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி விநாயகர் பெருமானை மனசார நினச்சிக்கிட்டு ஓம் விநாயகர் பெருமானே போற்றி போற்றி அவருடைய நாமத்தை 11 முறை சொல்லிட்டு 9 தோப்பு கர்ணம் போட்டுட்டு முடிஞ்சதுன்னா உங்களுக்கு கிடைச்சதுன்னா ஒரு 3 அருகம்பிள்ளை விநாயகர் பெருமானுடைய பாதத்தில் வச்சு எடுத்து அதை உங்கள் பர்ஸ்லையோ உங்களுடைய பாக்கெட்லையோ இல்லை உங்களுடைய ஹேண்ட்பேக்லேயோ வச்சுக்கோங்க. அதோடைய மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இதை தொடர்ந்து உங்களுடைய பாக்கெட்டில் வச்சுட்டு போகும். அவங்களுக்கு எதிர்ப்பு சந்திக்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்கவே இருக்காதுங்க. உங்களுக்கு எதிராக இருந்தவங்க கூட உங்களை வந்து எப்படியோ வீழ்த்தணும்னு நினச்சவங்க கூட உங்கள் காலில் வந்து விழுகக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு சாதகமான பலன்கள் கூடி வரும். இன்னும் ஒரு படி மேலே சொன்னால் உங்களை எதிர்க்கிறதுக்கு யாராலையும் முடியாதுங்க. ஏன்னா உங்ககிட்ட உண்மை இருக்குது, தெய்வத்துடைய பலம் இருக்குது, விநாயகர் பெருமானுடைய துணை இருக்குது. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.